ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். Welcome to உங்கள் நான் Kamal Haasan. இந்த வீடியோவில் நம்ம கமல் சார் பற்றின ஒரு புதிய தகவல் தான் டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசாக இருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ மறக்காம ஒரு லைக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே கண்டிப்பாக போகலாம். ஸோ இன்னைக்கு கமல் சார் பற்றி பயங்கர வைரலான ஒரு டாபிக் வந்து பார்த்தீங்கன்னா, கமல் சாருடைய மக்கள் நீதி மய்யம் ஆஃபீஸ் ஆழ்வார்பேட்டில் இருக்குல்ல, அதில் வெடிகுண்டு மிரட்டல் வந்து பார்த்தீங்கன்னா ஏற்பட்டிருக்கு. ஸோ மெயிலில் வந்து வந்திருக்கு அப்படின்றதுனால காவல்துறையினர் மற்றும் வந்து அதில் சிறப்பாக இருக்கக்கூடிய நபர்கள் எல்லாருமே கமல் சாருடைய ஆஃபீஸ்க்கு வந்து விரைந்து கிட்டத்தட்ட ஒரு மணி நேரம் வந்து தேடுதல் வேட்டை நடந்தது. பட் அந்த எதுவுமே இல்லை அப்படின்றது கன்ஃபார்ம் ஆயிடுச்சு. சும்மா வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு பஸ் கிரியேட் பண்ணுறதுக்காக இதை வந்து பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறது தெரில, யார் பண்ணாங்க அப்படிங்கிறது தெரில, அதை பற்றி விசாரணை வந்து போய்கொண்டு இருக்கு அப்படிங்கிறது தான். பட் இமெயிலில் வந்திருக்கு அப்படிங்கிறப்ப என்னடா அது அப்படின்ற மாதிரி, ஏன்னா கரூருக்கு இப்போ தான் போயிட்டு வந்திருக்காரு, என்ன அரசியல் பிஜேபி ஏதாவது பண்ணுறாங்களா இல்லை வேற யார் பண்ணுறாங்க அப்படின்ற மாதிரி ஒரு தயக்கம் கண்டிப்பாக வந்து இருக்குது அப்படிங்கிறது பார்க்க முடியுது. ஸோ நீங்கள் இதை எப்படி பார்க்குறீங்க அப்படிங்கிறத சொல்லுங்கள். ஏன்னா இன்னைக்கு காலைல அந்த நியூஸ் தான் வந்து பயங்கர வைரலாக போயிட்டு இருந்துச்சு. என்கிட்டயும் கேட்டாங்க என்ன ஆச்சு அப்படின்னு சொல்லிட்டு, அது ஒரு ஒன் ஹவர் தான், அதுக்கு மேலே எதுவும் வந்து பார்த்தீங்கன்னா இல்லை அப்படிங்கிறது பார்க்க முடியுது. அடுத்து நம்ம இயக்குனர் பேரரசு அவர்கள் இப்போ ரீசெண்டாக ஒரு ஆடியோ லான்ச் போயிருந்தாரு. அப்போ வந்து நம்மளாம் வந்து ஒரு ரிலீஜனை வச்சு ஸ்டார்ஸ் வந்து உருவாக்குறது கிடையாது, நமக்கு பிடிச்ச ஸ்டார்ஸ் வந்து உருவாக்கிடுறோம். உதாரணத்துக்கு ரஜினிகாந்த் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஹிந்து, ஆனால் கமலஹாசன் அவர்கள் வந்து சாமி நம்பிக்கை இல்லாதவர், ஒரு ஏத்திஸ்ட் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காரு. ஸோ அவங்க ரெண்டு பேரையும் நம்ம வந்து சரிக்கு சமமாக கொண்டாடி இருக்கோம். ஸோ அதனால சினிமா அப்படிங்கிறது ஒரு ஹெவன் மாதிரி தான் அப்படின்ற மாதிரி ரொம்ப அற்புதமாக அவர் வந்து அவருடைய பாயிண்ட்ஸ் வந்து போட்டிருந்தாரு. அது நான் பார்த்தப்ப ரொம்ப ரொம்ப அட்ராக்ட் ஆச்சு. அது மட்டும் இல்லாமல் கமல் சாரை பற்றி அவர் பேசும் பொழுது நடிகர் சங்க கட்டத்துக்காக இருக்கட்டும், அப்புறம் கரூருக்காக இருக்கட்டும், எல்லா வகையிலுமே கமல் சாருடைய அந்த சிறப்பு அப்படிங்கிறது கஷ்டப்படுறவங்களுக்கு பாதிக்கப்பட்டவங்களுக்கு தெரிஞ்சும் சரி, நிறைய வெளியே வந்திருக்கு, தெரியாம ஏகப்பட்டது இருக்கு அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. அந்த வகையில் நான் பார்க்கும்போது கமல் சாருக்கு நான் ஒரு ஃபேனா இருக்கிறதுல மிகப்பெரிய ஒரு சந்தோஷம் எனக்கு வந்து இருக்கு அப்படிங்கிறத நான் இங்க வந்து பதிவு பண்ணிக்கிறேன். அடுத்து இன்னைக்கு நரேன் அவர்களுக்கு பர்த்டே. கமல் சாருடைய பக்தன் அப்படின்னு சொல்லலாம். எப்படி பெரிய பக்தன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கமல் சாருக்கு இப்போ நம்ம இந்தியன் டீம் தோத்தப்ப பயங்கரமாக அழுவோம். ஸோ அந்த ஒரு ஃபீலிங் கமல் சார் கிட்ட அவருக்கு இருந்திருக்கு. நேஷனல் அவார்டு வந்து அறிவிக்கும் பொழுது அவருக்கு கிடைக்கல அப்படின்ற மாதிரி ஒரு விஷயம் வருது. ஸோ அப்போ வந்து அவர் என்ன பண்றாருன்னா, அவருடைய சைக்கிள் எடுத்துட்டு போய் ரொம்ப தூரம் போய் உட்காந்து ஒரு இடத்துல தனிமையாக உட்காந்து கமல் சார் கிடைக்கலன்னு சொல்லிட்டு அவருடைய பத்தாவது வயதுல உட்காந்து பயங்கரமா அழுதுருக்காரு. அந்த அளவுக்கு அழுதுருக்காரு. அவருக்கு வந்து முடியவே இல்லையா, அந்த அளவுக்கு கமல் சார் மேலே ஒரு ரெஸ்பெக்ட். நீங்க பார்த்தீங்கன்னா தெரியும், விக்ரம்ல அவருக்கு ஒரு சீன் கொடுத்துருப்பாங்க. ஸோ ரொம்ப ரொம்ப ஹாப்பியான ஒரு மூமெண்ட்டாக வந்து ஃபீல் பண்ணார் கமல் சார் கூட ஆக்ட் பண்ணதுக்கு அப்படிங்கிறது நம்மளால வந்து பார்க்க முடிஞ்சுச்சு. So happy birthday Naren from உங்கள் நான் Kamal Haasan. அடுத்து பினராயி விஜயனுடைய பயோபிக் வந்து பார்த்தீங்கன்னா நிவின் பாலி பண்றார் அப்படின்ற ஒரு செய்தி வந்திருக்கு. அதுல கமல் சாரும் வந்து செட்டில் ஜாயின் பண்றாருன்ற மாதிரி ஒரு தகவல் மலையாள மீடியால கசிஞ்சிருக்கு. ஸோ என்னடா அது திடீர்னு இப்படி ஒரு கசிவு ஏற்பட்டிருக்கு அப்படிங்கிறது ஒரு பக்கம் இருந்தாலும், கமல் சார் மலையாளத்துல, ஏன்னா மம்முட்டி மோகன்லால் படத்திலே கமல் சார் ரோல் பண்றாருன்ற மாதிரி தான் தகவல் வருது. ஸோ அப்படி இருக்கிறப்ப இதுவும் வாய்ப்பு இருக்குன்ற மாதிரி தான். ஏன்னா இப்போ வந்து ரொம்ப ஈஸியாயிடுச்சு, ஒரு பெரிய ஹீரோ ஒரு சின்ன ரோல் பண்ண மாட்டார் அப்படின்ற அந்த ஒரு ஜிமிக்ஸ்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அடிச்சு தூ தும்சம் பண்ணிட்டாங்க அப்படிங்கிறது தான். ஸோ அதனால Kamal Haasan அவர்கள் மேபி நடிப்பதற்கு வாய்ப்புகள் இருக்குது அப்படிங்கிறது பார்க்க முடியுது. ஓகே, அடுத்து நீங்கள் இப்போ தான் டெலிவிஷன் கமல் சார் பிக் பாஸ்ல வந்தாருன்னு நீங்கள் சொல்லுவீங்களா? ஆனால் இதுக்கு முன்னாடி எயிட்டிஸ்லேயே டெலிவிஷன் ட்ராமா கமல் சார் பண்ணியிருக்காரு தெரியுமா? ஒய்ஜி மகேந்திரன் அவருடைய நண்பருக்காக கமல்ஹாசன் அவர்கள் ஒரு ட்ராமா பண்ணியிருக்காரு. அதை ஒரு கிளிப் வந்து பார்த்தீங்கன்னா நான் பார்த்தேன், அரண்டு போயிட்டேன். இதெல்லாம் எனக்கு தெரியாது, இதெல்லாம் புதுசு எனக்கு பார்க்கறதுக்கு. அது அற்புதமாக இருந்தது. கமல் சார் வந்து அந்த டைம்லேயே அப்படி எதையும் கேர் பண்ணிக்காம எயிட்டிஸில் அப்புறம் எப்படிப்பட்ட ஹீரோ அவர், அதெல்லாம் தூக்கி போட்டு என் ஃப்ரெண்டு கேட்குறான் அவனுக்காக நான் நடிச்சு கொடுக்கணும் அப்படின்ற அந்த மனசு இருக்குது பார்த்தீங்களா? என்னங்க இது பயங்கரமாக இருக்குது அப்படின்ற மாதிரி தான். சரி, இந்தியன் த்ரீ கடைசி கோபுரம் சினிமாஸ் தான் பண்ண போகிறாங்கன்னு நினைக்கிறேன். ஏன்னா கோபுரம் சினிமாஸ் அன்புச்செழியனுடைய மகள் இன்னைக்கு கமல் சாரை மீட் பண்ணி பேசியிருக்காங்க. நான் ஏற்கனவே சொன்னேன், இந்தியன் த்ரீ வந்து டேக் ஆஃப் பண்ணுறதுக்கு, அதாவது இவங்ககிட்ட இருந்து கைமாறி ரெட் ஜெயிண்ட்டு, லிங்குசாமி, அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கோபுரம், இன்னொன்று வேல்ஸ் இன்டர்நேஷ்னல், இவ்வளோ போட்டி இருக்குது. யார் எடுக்க போகிறாங்கன்னு தெரில. அதை சம்மந்தமாக டிஸ்கஷன்ஸும் போயிருக்கு. அதுக்காக இன்னைக்கு வந்து மீட் பண்ணியிருக்காங்க அப்படின்ற ஒரு தகவல் வந்து நமக்கு கிடச்சிருக்கு. ஓகேவா? அதுதான் இன்னைக்கு ரொம்ப ட்ரெண்டான டாப்பிக்காக இருக்குது அப்படிங்கிறது பார்க்க முடியுது. அடுத்து மானஸ்தன் எங்கப்பா அப்படின்ற மாதிரி இன்னொரு மானஸ்தன் கேட்டிருக்கான். யாருன்னு பார்த்தீங்கன்னா, ஏற்கனவே அண்ணாமலை வந்து பார்த்தீங்கன்னா அவரே ஒரு ஃப்ராட் அப்படிங்கிறத நம்ம ப்ரூவ் பண்ணிட்டோம். அவர் வந்து இதுக்கு முன்னாடி ஒரு பேச்சு பேசினார். அவர் வந்து ஒழு ஒழுக்கமாக இருந்தவர் பிஜேபியில் சேர்ந்து ஃப்ராட் பண்ணிட்டு இருக்காருங்கிறத எக்ஸ்போஸ் பண்ணிட்டாங்க மக்கள் நீதி மையத்திலிருந்தே. பட் இப்போ அடுத்து ஒரு ஆள் யாருன்னு பார்த்தீங்கன்னா இந்த எச்ச ராஜா. ஸோ எச்ச ராஜா வந்து பார்த்தீங்க அப்படின்னா, அதாவது எச் ராஜா, அங்கே எச்ச ராஜான்னு கேட்குதோ, எச் ராஜான்னு சொல்கிறேன், அது அப்படி கேட்கும் உங்களுக்கு அப்படிங்கிறது தான். அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, கமல்னு ஒரு மானஸ்தன் இருந்தார், எங்கே போயிருக்காரு எம்பி சீட் வாங்கிட்டு, அவருக்கெல்லாம் சுயமரியாதையே கிடையாது, எதுவும் கிடையாது, எல்லாம் இருக்கியா, நீங்கள் உள்ளே வரக்கூடாது. ஆக்சுவலாக பிஜேபி ஆர்எஸ்எஸ் தமிழ்நாட்டுக்குள்ளே வரக்கூடாதுன்றதுக்காக தான் அவர் வந்து அந்த ரூட்டில் போயிருக்காரு அப்படிங்கிறதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். அது கூட உங்களுக்கு புரியல அப்படின்னா நான் ஒன்றும் பண்ண முடியாது அப்படிங்கிறது தான். நீங்கள் சும்மா வந்து தற்குறி மாதிரி கமல்ஹாசன் அவர்களுக்கு மாறிட்டார், இப்படி மாறிட்டார், அப்படி மாறிட்டார் அப்படின்ற மாதிரி சொல்கிறதுக்கு நீங்கள் அவரை பற்றி பேசாமல் இருங்கடா, நீங்கள் எப்படியாச்சும் உள்ளே கொண்டு வாங்க. அதை விட்டு கமல்ஹாசன் வந்து டிஎம்கே போயிட்டாருன்னோடனே அவருக்கு அப்படியே அல்லு கலருது எல்லாத்துக்கும் அப்படிங்கிறது பார்க்க முடியுது. ஓகேங்களா? ஸோ இதுதான். இதுமாரி ஏதாவது பேசணும்னா அவ்வளோதான், பிடிச்சி விட்ருவாங்க அப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க. ஓகே, அடுத்து தக் லைஃப் படத்துக்கு இப்போ ரீசெண்டாக டெலிகாஸ்ட் ஆச்சுல, அதுக்கு டிஆர்பி அப்படிங்கிறது டூ பாயிண்ட் ஃபோர் செவன் வந்திருக்கு. டூ பாயிண்ட் ஃபைவ் ஜீரோக்கு மேலே போனாலே ஓகே தான், நல்ல டிஆர்பி தான். பட் ரொம்ப பெரிய டிஆர்பி இல்லை, ஓரளவுக்கு டிஆர்பி வந்து கமல் சாரோடைய தக் லைஃப் கிடச்சிருக்கு அப்படிங்கிறது பார்க்க முடியுது. ஸோ படம் வந்து அப்போ ரீச் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப கம்மியாக தான் இருக்குது. பட் ஓகே, நார்மல் ரீச் அப்படிங்கிறத நம்ம வந்து சொல்லிக்கலாம். ஸோ உங்களுடைய கருத்துக்கள் சொல்லுங்க. மீண்டும் சந்திப்போம்.